வணக்கம் நண்பர்களே, காலை எழுந்தவுடன் கணக்கு நாற்பதாவது நாளுக்கான ஆன்சர் கீயை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் நம்ம என்ன டாபிக் கொடுத்துருந்தோம் அப்படின்னா நேர் மாறுபாடு எதிர் மாறுபாடு. இதில் நூற்றி தொண்ணூற்றி ஆறாவது கேள்வி பாருங்கள். அறுபது இயந்திரங்கள் ஐந்து மணி நேரத்தில் நாலாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது செல்லிடப்பேசிகளை உற்பத்தி செய்கின்றன எனில் இருபத்தி ஐந்து இயந்திரங்கள் ஆறு மணி நேரத்தில் எத்தனை செல்லிடப்பேசிகளை உருவாக்கும் அப்படின்ட்டு. அப்போ பார்த்தீங்கன்னா அறுபது இயந்திரங்கள், நம்ம இதில் பிஹெச்டி பை டபிள்யூன்ற ஃபார்முலா சொல்லியிருக்கோம் இல்லையா? அந்த ஃபார்முலா படி எத்தனை பர்சன் அப்படின்னா அறுபது, எவ்வளோ மணி நேரம்னா ஐந்து மணி நேரம், எத்தனை செல்ஃபோனை கிரியேட் பண்ணுது உருவாக்குது அப்படின்னா நாலாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ஈக்குவல் டு இப்படி இருந்துச்சுன்னா இருபத்தி ஐந்து இயந்திரங்கள் ஆறு மணி நேரத்தில் எவ்வளவு செல்லிடப்பேசிகளை உருவாக்கும், எத்தனை ஃபோனை உருவாக்குன்றது தான் கொஷின். கேன்சல் பண்ண முடியுமான்னு பாருங்கள். ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆகிடும், ஆறு ஆறு கேன்சல் ஆகிடும், ஓரஞ்சு அஞ்சு ஐ அஞ்சு இருபத்தி அஞ்சு. அப்போ இந்த எக்ஸ் இங்கே வந்துடும், இந்த நானூற்றி எண்பத்தி ஐந்து இந்த பக்கம் வந்துடும். அப்போ நானூற்றி எண்பத்தி ஐந்து இன்ட்டு ஐந்து ரெண்டுத்தையும் பெருக்கணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஐந்து. ஆன்சர் பி தான் நம்மளோட ஆன்சர், ஆப்ஷன் பி. ஓகேவா? அடுத்தான் நூற்றி தொண்ணூற்றி ஏழு. ஒரு கோட்டையில் வேலை பார்க்கும் முந்நூறு மனிதர்களுக்கு தொண்ணூறு நாட்களுக்கு தேவையான உணவுப் பொருள் உள்ளது. இருபது நாட்களுக்கு பிறகு ஐம்பது பேர் சென்று விட்டனர். மீதமுள்ள உணவு எத்தனை நாட்களுக்கு வரும்? இந்த மாடல் ஒரு முக்கியமானது பார்த்துக்கோங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ முந்நூறு பேருக்கு இத்தனை நாள் வருது, இருபது பேருக்கு எத்தனை நாளில் வரும்னு கேட்டிருந்தாங்கன்னா நம்ம டைரெக்டாக போட்டுடலாம். இங்கே அப்படி இல்லாமல் முந்நூறு பேருக்கு தொண்ணூறு நாளைக்கு தேவையான சாப்பாடு இருக்குது. இருபது நாளைக்கு அப்புறம் ஐம்பது பேர் சென்று விட்டனர், ஐம்பது பேர் போயிடுறாங்க. அப்போ மீதி இருக்கிற சாப்பாடு எத்தனை நாளைக்கு வரும் அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு என்ன ஐடியா அப்படின்னா, நான் இதுக்கு ஃபார்முலாவும் சொல்கிறேன், ஐடியாவும் சொல்கிறேன் பாருங்கள். அதை ஞாபகம் வச்சுக்கிங்கன்னா ஈஸி. முதல்ல எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னா முந்நூறு பேர். அப்போ முந்நூறு இன்ட்டு ஏற்கனவே அவங்க சாப்பாடு எத்தனை நாளைக்கு வரும்னு சொன்னாங்க, தொண்ணூறு நாளைக்கு. இப்போ எத்தனை நாள் ஆயிருக்கு? இருபது நாள். ஏன்னா இருபது நாட்களுக்கு பிறகு. ஸோ ஏற்கனவே தொண்ணூறு சொன்னது தொண்ணூறு, இப்போ இருபது நாள் முடிஞ்சிடுச்சு. அப்போ தொண்ணூறுலேருந்து இருபது மைனஸ் பண்ணிட்டோம்னா மீதி எழுபது பை எத்தனை பேர் போயிட்டாங்க? ஐம்பது பேர் போயிட்டாங்க. ஏற்கனவே முந்நூறு பேர் இருந்தாங்க, இப்போ ஐம்பது பேர் போயிட்டாங்க. அப்போ ஐம்பது பேர் போயிட்டாங்கன்றதால முந்நூறுலேருந்து ஐம்பதை கழிச்சோன்னா இப்போ எவ்வளோ பேர் தான் இருப்பாங்க? இரநூத்தம்பது பேர் தான் இருப்பாங்க. நான் சொல்ல வர்றது புரியுதான்னு பாருங்கள். சப்போஸ் ஐம்பது பேர் எக்ஸ்ட்ரா சேர்ந்துருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா அந்த முந்நூறோட ஐம்பதை ஆட் பண்ணிக்கணும். சொல்கிறது புரியுதா? முதல்ல எத்தனை பேர் இருக்காங்களோ அது டேஸ் அவங்க எவ்வளோ நாள் முடிஞ்சிச்சுன்னு சொல்கிறாங்களோ அதை மைனஸ் பண்ணிடணும். டிவைடட் பை எக்ஸ்ட்ராவாக வந்தாங்கன்னா இருக்கிறவங்களோட ப்ளஸ் பண்ணிக்கணும், இருக்கிறவங்க போயிட்டாங்கன்னா அதில் வந்து மைனஸ் பண்ணிக்கணும். அவ்வளோதான் பாருங்கள். ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆகிடும். இங்கே அடிச்சிங்கன்னா ஐயஞ்சு இருபத்தி அஞ்சு, ஆறஞ்சு முப்பது, ஜீரோ, ஓரஞ்சு அஞ்சு, பன்னெண்டு அஞ்சு அறுபது. ஸோ மீதி இருக்கிறது பன்னெண்டு பெருக்கல் ஏழு. அப்போ பன்னெண்டு ஏழையும் பெருக்கணும் அப்படின்னா எண்பத்தி நான்கு. ஸோ மீதி இருக்கிற சாப்பாடு எத்தனை நாளைக்கு வரும் அப்படின்னா எண்பத்தி நான்கு நாட்களுக்கு வரும். ஐடியா புரியுதுங்களா? சரியா? அடுத்துதான் நூற்றி தொண்ணூற்றி எட்டு. ஒவ்வொரு பக்கத்திலும் இருபத்தி ஐந்து வரிகளை கொண்ட புத்தகத்தின் மொத்த பக்கங்கள் நூற்றி நாற்பத்தி நான்கு.
அதே செய்தி ஒவ்வொரு பக்கத்திலும் இருபத்தி நான்கு வரிகளாக இருந்தால் புத்தகத்தின் பக்கங்கள் என்னவாக இருக்கும்? இது ஒன்றுமே இல்லை, ரொம்ப சிம்பிள் தான். ஒரு பக்கத்துக்கு இருபத்தி அஞ்சு லைன் அப்படின்னா மொத்தம் நூற்றி நாற்பத்தி நாலு பக்கம். அப்போ ஒரு பக்கத்துக்கு இருபத்தி நாலு லைன் இருக்குது அப்படின்னா மொத்தம் எத்தனை பக்கம் இருக்கும் அப்படிங்கிறது தான் கொஷின். கேன்சல் பண்ணலாம் பாருங்கள். அந்த இருபத்தி நாலு பெருக்கல் இருக்கிற இருபத்தி நாலு ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னா வகுத்தல்ல வந்துடும். கரெக்டாக? இப்போ அடித்தோம் அப்படின்னா பன்னெண்டாம் வாய்ப்பாட்டோடு அடிக்கலாம். ஈ பன்னெண்டு இருபத்தி நாலு, பன்னெண்டு பன்னெண்டு நூற்றி நாற்பத்தி நாலு, ஒரு ரெண்டு ரெண்டு, ஆறு ரெண்டு பன்னெண்டு. அப்போ இருபத்தி ஐந்து இன்ட்டு ஆறு, இருபத்தஞ்சி ஆறையும் பெருக்கிறோன்னா நூற்றி ஐம்பதுங்கிறது தான் ஆன்சர், ஆப்ஷன் சி. சரியா? நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. இருபது ஆட்கள் ஆறு நாட்களில் நூற்றி பன்னிரெண்டு மீட்டர் நீளமுள்ள சுவரை கட்டி முடித்தால் இருபத்தி ஐந்து ஆட்கள் மூன்று நாட்களில் எவ்வளவு நீள சுவரை கட்டி முடிப்பர்? அப்போ இருபது ஆட்கள் ஆறு நாலு எவ்வளோ நீளம்னா நூற்றி பன்னெண்டு. நீளத்தை கீழே போனால் நம்ம ஆல்ரெடி அந்த ஏற்கனவே நேற்று போட்டு இந்த மாடல் வீடியோவில் அது ஃபுல்லாக சொல்லியிருக்கோம். இப்படி இருந்துச்சுன்னா இருபத்தி ஐந்து ஆட்கள் மூணு நாளில் எவ்வளோ நீளம் இருக்கிற சுவரை கட்டுவாங்கன்றது தான் கொஷின். கேன்சல் பண்ண முடியுமான்னு பாருங்கள். ஒரு மூணு மூணு, ஈரு மூணு ஆறு. இங்கே இருபது அடிச்சிங்க அப்படின்னா நாலஞ்சு இருபது, ஐயஞ்சு இருபத்தி அஞ்சு. இங்கே அடிச்சிங்க அப்படின்னா ஓ ரெண்டு ரெண்டு, ஐ ரெண்டு பத்து, ஆறு ரெண்டு பன்னெண்டு, நாலு, ஒரு நாள் நாலு, ஒரு நாள் நாலு, மீதி ஒன்று, நன்னாங்க பதினாறு. அப்போ இந்த எக்ஸ் இங்கே வந்துடும், இந்த பதினாலு இங்கே போயிடும். ஏற்கனவே அஞ்சு இருக்குது, ஐந்து பெருக்கல் பதினாலு. அப்போ அஞ்சையும் பதினாலையும் பெருக்கிறோம் அப்படின்னா எழுபது. ஸோ எவ்வளோ நீளம் இருக்கிற சுவரை கட்டுவாங்கன்னா எழுபது மீட்டர், ஆப்ஷன் பி. சரியா? அடுத்தது இரநூறு. ஒரு வேலையை பனிரெண்டு நபர்கள் பதினைந்து நாட்களில் முடிப்பர். அதே வேலையை இருபது நபர்கள் எத்தனை நாட்களில் முடிப்பார்? அப்போது பன்னெண்டு பேர் பாஞ்சு நாளில் முடிக்கிறாங்க. இப்படி இருந்தால் இருபது பேர் எவ்வளோ நாளில் முடிப்பாங்கன்றது தான் கொஷின். கேன்சல் பண்ணலாம் பாருங்கள். மூவஞ்சு பாஞ்சு, நாலஞ்சு இருபது, ஒரு நாள் நாலு, மூணு நாங்க பன்னெண்டு. அப்போ மூணு பெருக்கல் மூணு, மூ மூணு ஒன்பது. ஸோ ஒன்பது நாட்களில் முடிப்பாங்க. ஸோ இதோட நமக்கு எத்தனை கொஷின் முடியுது அப்படின்னா இரநூறு கொஷின் முடியுது. நாற்பது நாளுக்கான ஆன்சர் கீயை பார்த்துருக்கோம். இரநூறு கேள்விகள் முடிஞ்சிருக்கு. நான் ஏற்கனவே ஒரு முப்பது கேள்விகளை கம்பைல் பண்ணி உங்களுக்கு பிடிஎஃபாக கொடுத்துருக்கேன். அடுத்து இந்த பத்து நாளைக்கான பிடிஎஃப் கம்பைல் வீடியோ கொஷின்ஸையும் கம்பைல் பண்ணி பிடிஎஃபாக கொடுத்துட்றேன். அடுத்தடுத்து வரக்கூடியதுக்கும் இதே மாதிரி நான் ஒரு ஆயிரம் கொஷினாவது இதே மாதிரி இது நம்ம போடக்கூடிய அந்த மாடல் கொஷின் பேப்பர்ஸ் இதெல்லாம் சேர்த்து ஒரு ஆயிரம் கொஷினாவது உங்களுக்கு கொடுத்துடணும் அப்படின்ற ஐடியா வச்சுருக்கேன் குறைஞ்சபட்சம். சரிங்களா? ஸோ இதெல்லாம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போனீங்கனாலே ஈவன் டிஎன்பிஎஸ்சி Group four ஆனாலும் குரூப் ஒன் ஆனாலும் டிஆர்பி செகண்ட் கிரேட் எக்ஸாம் ஆனாலும் சாலிடாக உங்களால் அவங்க கேட்குற எல்லா கேள்விகளுக்கும் இருபத்தஞ்சானாலும் முப்பது ஆனாலும் நிச்சயமாக உங்களால் அச்சீவ் பண்ண முடியும். அந்த மோட்டிவில் தான் நான் உங்களுக்கு ஒவ்வொரு கொஷின் பேப்பருமே அந்த கொஷினை எடுக்கும்போது எல்லாமே அவ்வளோ தூரம் யோசிச்சு யோசிச்சு எடுத்துகிட்டு இருக்கேன். நிச்சயமாக அதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், உங்களால் அந்த எக்ஸாம்ஸில் அடிக்க முடியும். சரிங்களா? ஓகே, வாங்க இன்றைக்கி தேதிக்கான கொஷின்ஸை பார்க்கலாம்.